ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா. நம்மளோட பதிவை முதல்ல பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த பக்கத்துல இருக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை எனக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. ஆக்சுவலி இன்னைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியும். பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணியாச்சுன்னா இல்லை விளக்கேற்றினாலும் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது தெரியும். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம்னு அவசியமே கிடையாது அப்படிங்கிற. பிரம்ம முகூர்த்தம் வந்துட்டு முடியாதவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னால் எழுந்து பண்ண முடியும் அப்படிங்கும் பொழுது அவ தயவு பண்ணி பண்ணலாம். ஆனால் கண்டிப்பான முறையில் பிரம்ம முகூர்த்தத்தை பண்ணுறதுக்கு ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குது. அவளுக்கு ஒரு நல்லது ஒன்று சீக்கிரமாக நடக்கும். லேட்டாக பண்ணுறவாளுக்கு மேபி கொஞ்சம் டிலேவாக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக பண்ணாமல் இருக்கிறவாளுக்கு பாவம் வரும், கஷ்டமே வந்து கொண்டிருக்கும், புண்ணியமே கிடைக்காது அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. நம்ம எதுக்கு நல்ல காரியங்கள்லாம் பண்ணுறோம்? நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்மளோட குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்மளுடைய பரம்பரை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்ல காரியங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது உண்மையாகவே ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சிறப்பான விஷயம், ரொம்ப நல்ல நேரம். தேவர்கள் எல்லாம் அப்பதான் தெய்வங்கள்லாம் இறங்கி வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு நேரம், அதுல எந்த பொய்யுமே கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு முடிஞ்சவா பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றலாம். என்ன வேண்டின்றாலும் உனக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும். நீ வேண்டினாலும் இவ்வளோதான் கிடைக்கும், வேண்டி கேட்டாலும் இவ்வளோதான் கிடைக்கும், அது கிடையவே கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்துக்கு சக்தி சத்தியமாக உண்டு. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. சும்மா ஒரு கும்பிடு போட்டு போனால் அதே புண்ணியம்தான், வேண்டிக்காமல் இருந்தாலும் அதே புண்ணியம்தான் அப்படிலாம் ஒரு சில பேர் சொல்கிறா. அப்படி கிடையவே கிடையாது. உண்மையாக வேண்டிக்கிற வாழ்க்கை கண்டிப்பாக தெய்வம் இருக்கும், இல்லைன்னே சொல்லவே முடியாது. என்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் முடியாது மாமி, அதனால நான் கொஞ்சம் சாயங்காலத்துலையோ டைம் கிடைக்கும் போது மனசார அந்தந்த நேரத்தில் நீங்கள் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அந்த புண்ணியம் உண்டே தவிர பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏன் வேண்டிக்கவே வேண்டாம், அதனால ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு அவ சொல்லி யாராவது சொல்கிறான்னா அது தப்பான வார்த்தை. அதை வந்துட்டு தயவு பண்ணி நம்ப வேண்டாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், சிறப்பான விஷயம். அது 99% எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடியாதவா நான் கஷ்டப்படவே நான் சொல்லலை. இப்போ அப்படின்னா நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் பத்தியா, அந்த கேளுக்கே சித்தருக்கு வந்துட்டு காலங்காத்தால எழுந்து குளிச்சுட்டு முடியவே அந்த மாதிரி முடியல நைட்டி போட்டு பண்ணுங்கோ, இல்லாட்டி 11:45லேருந்து 12:15 பண்ணுங்கோ, அவசியமே இல்லை. நீங்கள் 3 மணிக்கு ஏந்துக்கணும், 4 மணிக்கு ஏந்துக்கணும், குளிக்கணும், பச்சை வெள்ளம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வேண்டிக்கோங்கன்னு நான் எப்பவுமே சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நான் இப்போ வீடியோவில் பார்த்தேன், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏண்டுக்கணும்னு அவசியமே கிடையாது, சும்மா எல்லாரும் சொல்கிறா, சும்மா ஒரு கும்பிடு போட்டு நீ போ உனக்கு புண்ணியம் வரும், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்கிறா. அப்படி சொல்கிறவாளை நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவள் சொல்கிறவா சொல்லிட்டு போகிறா, அது அவளோட இஷ்டம். அதை வந்துட்டு எடுத்துக்காதீங்க நீங்கள். ஏன்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்பணும். மாமி எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் முடியலை அப்படிங்கும் பொழுது அதனால ஒரு குத்தமும் இல்லை, பரவாயில்ல. உங்களால் எப்படி எந்த டயத்தில் முடியுமோ அந்த டயத்தில் பண்ணுங்க. கண்டிப்பாக அதற்குரிய பலன் கண்டிப்பான முறையில் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ அதனால என்னால் முடியலையே மாமி, ஏந்துக்கணும்னு ஆசையாக இருக்குது, என்னால் இந்த மடப்புரம் கோயிலுக்கு வரணும் வரணும்னு ஆசையாக இருக்கு மாமி, என்னால் வரவே முடியலையே, ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற கூடிய சீக்கிரம் அவள் அழிச்சுப்போம்மா உன்னை தானா மனசார நீ என்னைக்கின்றாலே போகிறோம், அவள் அழிச்சுன்றுவோம் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் எழுந்திருக்க முடியல மாமி, நீக்கு ஆசையாக இருக்கேப்பா, உனக்கு 5 மணிக்கு எழுந்து 4 மணிக்கு எழுந்து விளக்கேற்றணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டின்றேன்னா அதில் ஒரு குத்தமுமே கிடையாது. ஆனால் எப்படி பண்ணினாலும் ஒரு கும்பிடு போட்டால் போகிறோம் சாமிக்கு, எல்லாருக்கும் அந்த புண்ணியம் தான். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பண்ணுறவாளுக்கும் அதே புண்ணியம் தான். சும்மா ஒரு கும்பிட போட்டுட்டு போ, உனக்கும் அதே புண்ணியம் தான் சொல்கிறவா ரொம்ப தவறு. அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்கோ. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தில் தான் என்னால் முடியும்ப்பா, நான் இந்த நேரத்தில் நான் விளக்கேற்றுறேன் அந்த மாதிரி சொல்லி மனசார பண்ணுறவாக்கள்கிட்ட கண்டிப்பாக தெய்வம் வருமே தவிர, உனக்கே கும்பிடு போடுறேன், உனக்கு 100% கிடைக்குமா, எனக்கு 50% கிடைச்சா போகிறோம், சும்மா போ அப்படி நீ நினச்சேன்னாக்க கண்டிப்பான முறையில் தெய்வம் உன் பக்கம் கூடி நெருங்காது. மனசார நீங்கள் வேண்டின்றேனாலே போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் பெரிய தீப தூப ஆராதனைகள்லாம் காமிக்கவே வேண்டாம், ஒன்றுமே கிடையாது. ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு 2 கல்கண்டை வைங்கோ, அப்படி இல்லையா ஒரு 2 வாழைப்பழத்தை வைங்கோ, அது போதும். வேற தெய்வம் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு அழகாக அந்த பழத்தை சாப்பிடும். ஏன்னா அப்பயே அந்த தெய்வம் வந்துட்டு மனசை மட்டும்தான் பார்க்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நைட்டி எல்லாம் போட்டுன்னு தான் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன் மாமி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, மனசு மட்டும்தான். ஆனால் எப்படி பண்ணினாலும் தெய்வம் வரும். அந்த மாதிரி தவறான ஒரு கருத்துக்கு நீங்கள் யாருமே வர மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி இப்போ நிறையா வீடியோஸ் வருது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்துட்டு உலகம் வந்துட்டு நம்ம தெய்வம் நம்மளை காத்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக கலிகாலத்தில் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு தெய்வம். இந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக எந்த கும்பிட போட்டுட்டு போ அந்த மாதிரிலாம் சொல்கிறா, சங்கடமாக இருக்கு அந்த வீடியோ வந்து பார்க்கும் பொழுது. அந்த மாதிரி தயவு பண்ணி நினைக்க வேண்டாம்.